மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ ஏழரை சனி நடக்குது ஒரு சிலருக்கு. அவங்கெல்லாம் எளிமையாக என்ன பரிகாரம் செய்தால் அதிலிருந்து வந்து நற்பலன்களை பெறலாம்?
இப்போ ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கும்பம், மீனம், மேஷம் இவர்களுக்கு தான் வந்து ஏழரை சனி. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அனுதினமும் நம்ம வந்து காலையில் எழுந்திருந்தோம்னா நவகிரக காயத்ரி சொல்கிறது ரொம்ப நல்லது. ஸோ சிம்பிளாக ஒரு மூணு தடவையோ ஒன்பது தடவையோ நவகிரக காயத்ரி சொல்லலாம். தினமும் காலையில் நம்ம சாதம் வடிக்கிறச்சே காக்காய்க்கு வந்து கொஞ்சோண்டு எள்ளு வச்சு காகத்துக்கு அன்னம் வைக்கிறது ரொம்ப நல்லது. பசுமாடுகளுக்கு பழம் வாங்கி கொடுப்பதோ அல்லது நம்ம ஏகாதசியில் வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே ரொம்ப விசேஷமானது. என்ன முடியுமோ அதை நம்ம வந்து டெய்லி செய்யலாம். அரச மரம் இருந்தால் அதற்கு கீழே நீங்கள் வந்து பிள்ளையார் வச்சுருந்தீங்கன்னா அரச மர விநாயகரை டெய்லி காலையில் பன்னெண்டு முறை வலம் வருவது இன்னும் விசேஷம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதி நாள் முழுவதுமே சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஏழு எட்டு மணி வரையிலும் அனுஷம், அதற்கு பின்பு கேட்டை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி மற்றும் கிருத்திகா. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சனிக்கிழமை மற்றும் சதுர்த்தி திதியாக இருப்பதனால் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் மற்றும் இளநீர், பன்னீர், சந்தனம் இவற்றை அபிஷேகம் செய்வதனால் மனதிலும் நல்ல ஒரு நிம்மதியும் இந்த சந்திரனுக்கு உண்டான தோஷங்களும் நிவர்த்தியாகும். சனிக்கிழமை ஸ்திரவாரமான இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு காலமாக இருக்கும். மாலை நேரத்தில் உங்கள் புதிய வியாபார முயற்சிகளோ அல்லது கூட்டு தொழில் முயற்சியோ செய்யலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் உங்களுக்கு நல்லபடியாகவே முடிவடையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சற்று உடல்நிலை மற்றும் மனநிலை பாதிக்கப்படலாம். சிவன் ஆலய வழிபாடும் சஷ்டி சமயமாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடும் பெண்களுக்கு நல்லது. ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் மன சஞ்சலங்கள் இல்லாமல் நல்ல ஒரு குதூகலத்துடன் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்திலேயும் இன்று நல்ல ஒரு மன ஒற்றுமையை பார்க்கலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் இன்று முடிவாக வாய்ப்புகள் உண்டு.
இன்று விநாயகர் ஆலய வழிபாடு அல்லது ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. குடும்பத்திலேயும் பெரியவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு லாபத்தை தரும். mithuna rasi நேயர்கள் இன்று நாள் முழுவதும் mithuna rasi நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று தங்கம் வெள்ளி வாங்குவதோ அல்லது முதலீடுகள் செய்வது இன்றைய நாளில் mithuna rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் mithuna rasi நேயர்களுக்கு இன்று உறவினர்கள் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ நன்மைகள் நடக்கும். mithuna rasi அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேற முருகப்பெருமானின் வழிபாடை செய்யலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று நீச்சம் பெற்றிருக்கிறார். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். இன்று மருத்துவரை சென்று சந்திப்பது நல்லது. புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதளவில் சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். கடகராசி அன்பர்கள் இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடை செய்து விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்ய எடுத்துக்கொண்ட வேலைகளில் வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சுமைகள் குறையும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதனால் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கேது பகவான் ராசியில் இருப்பதும் ராசிநாதன் சூரியன் செவ்வாயுடன் இருப்பதும் இந்த மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இரத்த கொதிப்பு அல்லது சர்க்கரை நோயினால் அவதிப்படுபவர்களுக்கும் இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதும் மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மன சஞ்சலத்தை தீர்ப்பார். விரோதிகள் மற்றும் எதிரிகளால் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு தீரும். முருகன் ஆலய வழிபாடு இன்று சிறந்தது. கன்னிராசி நேயர்கள் இன்று சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபாடு செய்து பின்பு முருகரையும் வழிபாடு செய்யலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குழப்பங்கள் தீரும். thulam rasi அன்பர்கள், இன்று நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேற காலை வேளையில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். இன்று சனிக்கிழமை ஸ்திரவாரம். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான காலம். புதிய வியாபார தொடக்கங்கள் செய்வதோ மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய இல்லங்களில் பழைய விஷயங்களை பேசுவதோ உங்களுக்கு லாபத்தை தருவதாகவே இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று கையாளலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்றைய நாள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அரிசி தானம் செய்வது நல்லது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். இன்று உங்களினுடைய கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக அமையும். பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வந்து போகும். dhanusu ராசி நேயர்கள், dhanusu ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று உங்களினுடைய தகப்பனாருடன் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். dhanusu ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில குறைகள் இன்று தீரலாம். dhanusu ராசி அன்பர்களுக்கு பெண்களால் இன்றைய நாளில் உங்களுக்கு சில குழப்பங்கள் வரும். உங்கள் தாயார், உடன் பிறந்தோர் மற்றும் மனைவி மூலமாக சில பிரச்சனைகள் வந்து போகலாம். நிதானமாக முடிவெடுப்பது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த ஒரு சில மனக்குழப்பங்கள் நல்ல ஒரு தீர்வை தரும். இன்றைய நாளில் ப பகல் நேரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணங்களாக அமையலாம். இந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. உத்ராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு பெருமையும் சந்தோஷமும் ஏற்படும். இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்கள், இன்று ஆறாம் இடத்தில் குரு இருப்பதனால் கும்பராசி நேயர்களுக்கு சற்று கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் மிகுந்த நாளாக இருக்கும். இன்று ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் வந்து போகலாம். இன்றைய நாளில் தங்கம் வெள்ளி வாங்குவதோ அல்லது பங்கு சந்தையில் முதலீடு செய்வதோ கும்பராசி நேயர்களுக்கு நல்லது. மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இன்று நாள் முழுவதுமே வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். சந்திரன் பாக்கியத்திலேயும் மற்றும் குரு பகவான் ஐந்தாம் இடத்திலேயும் இருப்பது மீனராசி நேயர்களுக்கு பல நாள் முயற்சிகள் இன்று வெற்றியடையும். சனிக்கிழமை சதுர்த்தி திதியில் இன்று விநாயக பெருமானையும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யலாம். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.